ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் IBC Tamil பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் 19 முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலசு நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். தற்பொழுது பேசு பொருளை உண்டு பண்ணியிருக்கக்கூடிய இந்த விடயம், கனேமுள்ள சஞ்சீவையினுடைய கொலையினுடைய முக்கிய சூத்திரதாரியாக கூறப்படுகின்ற செவ்வந்தியினுடைய நகர்வு. இசாரா செவ்வந்தி தற்பொழுது நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டிருக்கின்றார். அழைத்து வந்ததன் பிற்பாடு பலதரப்பட்ட மிக மிக முக்கியமான புள்ளிகள் சிக்கப் போகின்றார்கள். இல்லாட்டி பலதரப்பட்ட நகர்வுகளை மையப்படுத்திய பல பல அதிரடியான விடயங்கள் தற்பொழுது வெளிவந்து கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. யார் இந்த செவ்வந்தி? இந்த சமூக வலைத்தளத்தில் கனேமுள்ள சஞ்சீவையினுடைய கொலையோடு சேர்ந்து அன்று பேசப்பட்ட ஒரு நபர் இன்று மீண்டும் பேசப்படுகின்றார். 8 மாதங்களை கடந்து என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் இந்த செவ்வந்தியை பற்றிய புகைப்படங்கள் சமூக வலைத்தளத்தில் அதிக அளவிலாக சஞ்சீவையினுடைய கொலையை அடுத்து பகிரப்பட்டிருந்தது. அந்த புகைப்படத்துக்கும் நேற்றைய தினம் இசாரா செவ்வந்தி விமான நிலையத்தினூடாக வருகை தந்திருந்த பொழுது, அந்த விமானத்திலிருந்து இறங்கிய பொழுது அவரை பதிவு செய்த அந்த காட்சியில் இருக்கக்கூடிய செவ்வந்தியும் மிக வித்தியாசமாக இருக்கக்கூடிய தோற்றத்தை உண்டு பண்ணியிருந்தது. ஆகவே சமூக வலைத்தளத்தில் ஒரு கேள்வியை உண்டு பண்ணியிருந்தார்கள், இது உண்மையிலேயே இசாரா செவ்வந்தி தானா? ஆனால் அதனை உறுதிப்படுத்தும் வகையில புலனாய்வு திணைக்களம் உறுதிப்படுத்தி இருக்கிறது, இவர் தான். முகப்பதிவுகளூடாக முகத்தினை பரிசோதனை செய்த பொழுது அந்த முக வடிவ அமைப்பினூடாக இவர் தான் அவர் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறது என்கின்ற ஒரு தகவலை புலனாய்வு திணைக்களம் தற்பொழுது வெளியிட்டிருக்கிறது. இது இவ்வாறு இருக்க இந்த செவ்வந்தியினுடைய நகர்வை பார்ப்போமானால் சற்று சிந்திக்கக்கூடியதாகவும் இருக்கிறது, சற்று நாங்கள் எந்த இடத்துல இருக்கிறோம் என்கின்றதையும் இருக்குது. நேற்றைய தினத்துல நான் சொல்லியிருந்தேன், இவருடைய விழிப்பு வசனங்களை பார்க்கின்ற பொழுது என்ன நடக்குது என்கின்ற கேள்வியை உண்டு பண்ணியிருந்து, அதை விட சற்று இங்கே வித்தியாசமாக நேற்றைய நாளில் பதிவை பார்த்திருந்தேன். இரவு நேரங்களில் சமூக வலைத்தளத்தில் துறந்தா நடிகர்களுக்கு ஈடாக இவர்களெல்லாம் அவ்வளவு அழகாக இருக்கின்றார்கள் என்ற ஒரு சித்தரிப்பு காணப்பட்டது. செவ்வந்தி என்கின்ற அந்த சினிமா பாடலுக்கு இவருடைய புகைப்படங்களை போட்டு காணொளிகள் செய்கின்ற நிலை காணப்படுகிறது. இந்த கனேமுள்ள சஞ்சீவியோடு தொடர்புபட்ட ஒரு நபர் குற்றவாளியாக இனங்காணப்பட்டு அவரை கைது செய்த பொழுது அதிகளவில் அவருடைய புகைப்படங்களை எல்லாம் சமூக வலைத்தளத்தில் வைத்து பகிர்ந்திருந்தார்கள் பதிவுகளாக ஏராளமானோர். இவர் இப்படி இருக்கிறார், அப்படி இருக்கிறார், ஒரு நடிகரை போன்று இருக்கின்றார், அழகான தோற்றத்தோடு இருக்கின்றார், ஆகவே இவர் எங்கே இருந்தார், அப்படியான பதிவுகள். அதே போன்ற விடயத்தை தான் இப்ப செவ்வந்தியினுடைய நகர்விலும் காணப்படுது. ஆனால் பற்றி சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. நாங்கள் இதை பற்றி எந்த இடத்துல இருக்கிறோம், நாங்கள் என்ன செய்து கொண்டு இருக்கிறோம்? ஒரு குற்றவாளி கட்டாயமாக நம் அவரை பற்றி பார்க்க வேண்டிய தேவை இருக்கும். என்ன செய்கிறார், எவ்வாறு, யார் இதுக்கு பின்னால் இருக்கிறார்கள், என்ன நிலைப்பாடு என்று. ஆனால் இவ்வாறான பதிவுகளை படித்தவர்கள், படித்த வர்க்கத்தைச் சேர்ந்தவர்கள், இளம் சமுதாயத்தினர் போடுவது சரியா, ஏன் இப்படி நாங்கள் செய்கிறோம் என்ற தேவை இருக்கிறது, சிந்திக்க வேண்டிய நிலைப்பாடு. ஆகவே அது இருக்க, கொழும்பு அலுத்கே கட நீதிமன்ற வளாகத்தில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்ட ஹனேமுல்ல சஞ்சீவவின் கொலையின் முக்கிய சூத்திரதாரியாக கருதப்படுகின்ற இசாரா செவ்வந்தி நேபாளத்தில் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் அவரை நேற்று மாலை இலங்கைக்கு அழைத்து வந்திருந்தனர். அவர் வந்த விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரம் இறங்கிய நிலையில அதிலிருந்து வெளியே வந்த அவர் கைவிலங்குடன் சிரித்த முகத்துடன் வருகை தருவது ஊடகவியலாளர்களுடைய கேமராக்கள்ல வந்து காட்சியாக சிக்கியிருந்தது. நாங்கள் அதை பார்த்திருந்தோம். நேற்றைய நாளில் அவர் எவ்வாறு வந்திருந்தார், இந்த தோற்றத்தோடு வந்திருந்தார், எப்படி என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருந்தது. இவ்வாறு அழைத்து வரப்பட்ட அவரும் அவரோடு சேர்ந்து கைது செய்யப்பட்டவர்களும் மேலதிக விசாரணைகளுக்காக அழைத்து செல்லப்பட்ட ஒரு நிலைமையை நாங்கள் இங்கு சொல்ல வேண்டும். அவர் அழைத்து வருவதற்கான காணொளிகளை நாங்கள் இங்கு பதிவிடுகின்றோம். செவ்வந்தியின் கைது நடவடிக்கைகள் சார்ந்து ஏராளமான விடயங்கள் வெளிவந்திருந்தாலும் நாடளாவிய ரீதியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் சந்தேக நபர்களின் கைது பின்னணியில் வெளியான விதம் தற்போது சந்தேகத்தை ஏற்படுத்தியிருந்தது. கைது நடவடிக்கையின் போது யார் கைது செய்யப்பட்டார்கள், எப்படி கைது செய்யப்பட்டார்கள், கைதின் போது நடந்த தோற்றப்பாடுகள், கைது செய்தவர்கள் இலங்கைக்கு அழைத்து வந்த பின்னர் தான் அரச தரப்போ அல்லது காவல்துறை தரப்போ என்று வெளியிட வேண்டும். எனினும் செவ்வந்தியின் கைது விடயத்தில் அதற்கு முன்னரே இந்த விடயங்களை வெளியிடப்பட்டமையானது பலத்த சந்தேகங்களை தோற்றுவித்துள்ளது என்று சொல்லுகிறார்கள். செவ்வந்தியின் கைது விடயமானது பிரபல அரசியல்வாதி ஒருவரால் ஊடகங்களுக்கு கசிந்தமையானது குற்றவியல் அதிகாரிகளுக்கு பெரும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதனால் காவல்துறையினரின் உள்ளக செயற்பாடுகளில் பெரும் குழப்பம் நிலவுவதாக சொல்லப்படுகிறது. அரசு அதிகாரிகள் மீதும் அரச உயர் அதிகாரிகள், அமைச்சின் செயலாளர், அரசு இராணுவ மற்றும் புலனாய்வு கட்டமைப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் தொடர்பில் ஜனாதிபதியும் சந்தேகம் வெளியிட்டுள்ளார் என்ற விடயம் இப்பொழுது பகிரப்பட்டிருந்தது. செவ்வந்தியினுடைய கைது வழியில செல்லாமல் ரகசியம் பேணப்பட வேண்டும் என காவல்துறை மாதிபரால் அறிவுறுத்தப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருந்தது. இந்த பின்னணியில் அவருடைய கைது நடவடிக்கைகள் மேலும் விசாரணைகளுக்காக அவரை அழைத்து சென்றிருக்கிற இந்த சம்பவமானது பதிவாகி இருக்கிறது. குற்றச்செயலுடன் தொடர்புடையவர் என்ற குற்றச்சாட்டில் நேபாளத்தில் பதுங்கியிருந்த நிலையில் நாட்டுக்கு இழுத்து, அதாவது அழைத்து வரப்பட்டுள்ள இசாரா செவ்வந்தியின் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். கொழும்பு நீதிமன்றத்தில் ஹனேமுல சஞ்சீவ கொலை செய்யப்படுவதற்கு முன்னர் நிதி வசதி இல்லாத பெண் ஒருவர் பண உதவி செய்ததாக இசாரா தெரிவித்திருக்கிறார். சஞ்சீவ கொலையின் போது நீதிமன்றத்துக்கு சென்ற தன்னை உண்மையான வழக்கறிஞர் என எண்ணிய அந்த பெண் தன்னை வழக்கு ஒன்றை வாதாட அழைத்ததாக செவ்வந்தி சொல்லுகிறார். கனேமுல சஞ்சீவ சுடே ஹமோண்டோ சலைந்தவுடன் நீதிமன்றத்துக்கு வந்தபோது வழக்கறிஞர்களுக்காக ஒதுக்கப்பட்ட ஓய்வறையில் இருந்ததாகவும் அங்கு வந்த மிகவும் உதவியற்ற தோற்றமுடைய ஒரு பெண் தன்னிடம் பேசியதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. தான் ஒரு வழக்கறிஞர் என்று அவர் நினைத்து அவர் அந்த பெண்ணின் கணவர் அவரை வேகமாக மோசமாக அடிப்பதாக வழக்கு புதுக்கடை நீதிமன்றத்தில் இருக்கிறது, தன்னிடம் 1000 ரூபாய் மட்டுமே இருக்குது, அந்த தொகையில வழக்குல வாதாட முடியுமா என்ற விடயத்தை அவர் கேட்டிருக்கிறார். அந்த நேரத்தில் அந்த பெண்ணுக்காக தான் மிகவும் வருத்தப்பட்டேன் என்ற விடயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். நான் வேறொரு வழக்குக்காக வாதாட உள்ளதாக சொல்லியிருக்கிறார். அதனால அந்த பெண்ணின் வழக்கை வந்து அங்கிருந்து மற்றும் ஒரு பெண்மணியிடம் எடுக்க சொல்லிவிட்டு தன்னுடைய பார்வையில் இருந்த மற்றும் ஒரு பெண் வழக்கறிஞரை அழைத்து சென்றதாகவும் அந்த பெண் வழக்கறிஞரிடம் சென்று தன்னுடைய கதையை சொன்னதாகவும் வழக்கில் முன்னிலையான 2000 ரூபாய் கேட்டிருந்தார். அதுக்கு அந்த வழக்குக்கு நான் உனக்காக வேண்டி வாதாட வேணுமாண்டு அந்த பெண் மிகவும் உதவியற்றதாக தன்னை பார்த்தார் என்ற விடயத்தை செவ்வந்தி பதிவு செய்திருந்தார். ஆகவே அவரை அறையிலிருந்து வெளியே அழைத்து தன்னிடம் ஒரு 5000 ரூபாவை கொடுத்து அந்த பெண் சட்டத்தரணியை வழக்கில் வாதாட அழைக்குமாறு கோரியும் அந்த பெண் தன்னுடைய கையை பிடித்து வணங்கி பணத்தை பெற்றுக்கொண்டார் என்ற விடயத்தையும் அவர் சொல்லியிருக்கிறார். ஏன் இதை இப்ப சொன்னார் என்ற மிகப்பெரிய கேள்விகள் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த இசாரா செவ்வந்தி மற்றும் கைது செய்யப்பட்ட 5 சந்தேக நபர்களை ஏற்றிச் சென்ற விமானம் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கி இருந்தது. சஞ்சீவ கொலையில முக்கிய நபராக இசாரா செவ்வந்தி உள்ளிட்ட 6 சந்தேக நபர்களை மீண்டும் அழைத்து வர குற்றப்புலனாய்வு துறைக்கு உதவுவதற்கு 2 சிறப்பு படை பணியாளர்கள் நேபாளத்துக்கு சென்றிருந்தார்கள். பாதாள உலக குழு தலைவர் சஞ்சீவகுமார் சமரரத்தின அல்லது கனேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக தேடப்பட்டு வந்த தப்பியோடிய பெண் சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி நேபாளத்தில் 14ஆம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். குற்றப்புலனாய்வுத்துறை மற்றும் நேபாள காவல்துறையினர் நடத்திய கூட்டு நடவடிக்கையின் போது மேலும் 5 பேர் அங்கு கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்களில் ஹெகல் பத்திரத பத்மேவின் நெருங்கிய கூட்டாளியும் ஒருவர், அவர் தற்போது காவல்துறையினுடைய தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார். குறித்த துப்பாக்கிச் சூடு பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி அன்று புதுக்கடை நீதவான் நீதிமன்ற 5ஆம் இலக்க அறையில் கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். சந்தேக நபரான 25 வயதான பிங்க் புரா தேவகி இசாரா செவ்வந்தி துப்பாக்கிச் சூட்டு காரணமாக துப்பாக்கிதாரிக்கு உதவியதாக நம்பப்பட்டிருக்கிறது. சம்பவம் நடந்த நாளிலிருந்து அவர் தலைமறைவாகி இருந்தார். சமீப காலம் வரை அவர் இருக்கும் இடம் குறித்து அதிகாரிகள் நம்பகமான தகவல்களை பெற முடியவில்லை. இந்தோனேசியாவின் ஜகார்த்தாவில கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட பாதாள உலக தலைவர் ஹெகல் பத்ர பத்மே மற்றும் பிறருடன் நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது குறித்த தகவல் தற்பொழுது தெரிய வந்திருந்தது. அதன் பிற்பாடாக இந்த கைது நடவடிக்கைகள் இடம்பெற்றிருப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
ஆகவே இலங்கை மினுவாங்குடியைச் சேர்ந்த இசாரா செவ்வந்தி, ஜீவதாசன் கனகராசா, தக்ஷி நந்தகுமார், தினேஷ் சியமந்த டி சில்வா, கெனடி பஸ்தியம்பிள்ளை மற்றும் தினேஷ் நிசாந்தகுமார விக்ரம ஆராச்சாகே ஆகியோர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். குற்றவியல் காவல் அமைப்பு, அதாவது இன்டர்போல் இசாரா செவ்வந்திக்கு எதிராக ஒரு சிகப்பு அறிவிப்பையும் பிறப்பித்திருந்தது. இன்டர்போல் உறுப்பு நாடுகள் சிவப்பு அறிவிப்புகள் வழங்கப்பட்ட நபர்களை தேடி தங்கள் நாடுகளில் இருக்கின்றார்களா என்பதை கண்டறிகின்றன. சில நேரங்களில் சிகப்பு அறிவிப்பை வெளியிடும் அந்த நாட்டின் தூதரகம் கூட இதில் ஆர்வம் காட்டுகிறது. இதன்படி ஹாத்மண்டுல உள்ள இலங்கை தூதரகமும் இந்த சந்தர்ப்பத்தில் ஆர்வம் காட்டியதாக அந்த நாட்டு ஊடகங்கள் சொல்லியிருந்தன. அதன் பிறகுதான் அந்த நாட்டின் காவல்துறை ஆர்வம் காட்டியதாகவும் இது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. நேபாள காவல்துறை அதிகாரி ஒருவர் சொல்லியிருந்தார், இந்த கும்பலை பிடிக்க நக்சலைட் காவல் தலைமையகத்தில் அமைந்துள்ள இன்டர்போலின் தேசிய மத்திய பணியகத்தில் இருந்து ஒரு குழு அனுப்பப்பட்டதாக சொல்லப்பட்டிருந்தது. கைது செய்யப்பட்ட அனைவரும் இலங்கையின் குண்டர் கும்பலும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுமான ஹெகல் பத்திர பத்மேவின் குழுவைச் சேர்ந்தவர்கள் என்று கூறப்பட்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. உண்மையில் இசாரா செவ்வந்தியினுடைய கைது நடவடிக்கை, அவர் வழங்கியிருக்கின்ற இந்த சிறு சிறு வாக்குமூலங்கள், அதன் பின்னால் வரப்போகின்ற முக்கிய புள்ளிகள் யார், உண்மை குற்றவாளிகள் யார், இதுக்கு பின்னாலே எல்லாம் பின்புலத்தில் எந்தெந்த அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள், இதுக்கு பின்னால எந்தெந்த பழிவாங்கல் செயல்பாடு, எந்தெந்த உலக குழுக்கள், இந்த கும்பல் குண்டர்கள் சார்ந்து இருக்கின்றார்கள் என்பது சார்ந்தெல்லாம் வெளிவர வேண்டும். நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டி இருக்கின்றார், உண்மையான குற்றவாளிகள் எல்லாம் வெளிவர வேண்டும், யார் யார் இருக்கிறார்கள் பின்புலத்தில் எல்லாம் அது இந்த விடயங்கள் நகர்வுகளாக வெளிவர வேண்டும் என்று சொல்லி. ஆகவே நாங்களும் பொறுத்திருந்தோம், பார்ப்போம் இவருடைய நகர்வு எப்படி போக போகுது, இவருக்கு வழங்கப்பட போகின்ற தண்டனைகள் என்ன என்பதை. மற்றொரு உண்மை நலசு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.